வியாபாரி ஒருவன் தன் ஒட்டகத்தை ஓட்டிக்கொண்டு ஒரு காட்டு வழியில் சென்று கொண்டிருந்தான். வழியில் உடல் நலமில்லாமல் போனதால் ஒட்டகத்தை அங்கேயே விட்டுவிட்டு சென்று விட்டான். காட்டில் கிடைத்ததை உண்டு உடல் நலம் தேறிய ஒட்டகம் அங்கு சுதந்திரமாக உலவி வந்தது. அதே காட்டில் ஒற்றுமையாக இருக்கும் சிங்கம், காக்கை, நரி மூன்றுக்கும் புதிதாக வந்த ஒட்டகத்தை பற்றி தெரிய வரவே அழைத்து வந்து விசாரித்தது. ஒட்டகம் நடந்ததைச் சொல்ல நான்கும் நண்பர்களாயின. ஒரு முறை காட்டில் அடிபட்டு வந்த சிங்கம் பலத்த காயத்துடன் குகையை விட்டு வெளியே வர முடியாமல் அங்கேயே முடங்கி கிடந்தது. இதனால் சிங்கமும் வேட்டையாடப் போக முடியவில்லை. மற்ற விலங்குகளும் வேட்டைக்கு போகாமல் பட்டினி கிடந்தன. சிங்கம் நரி, காகம், ஒட்டகம் மூன்றையும் அழைத்து, நரியாரே, எனக்கு மிகவும் பசி, ஏதாவது உணவு கொண்டு வர நீ கிழக்கே போ, காக்கையே நீ மேற்கு பக்கம் போ, ஒட்டகமே நீ வடக்கு பக்கம் போ, மூவரும் வரும்போது உணவோடுதான் வரவேண்டும், ம் செல்லுங்கள் என்றது. திசைக்கு ஒன்றாக வந்த யாருக்கும் எந்த உணவும் கிடைக்கவில்லை. மூன்றும் மீண்டும் ஒன்று கூடி ஒரு முடிவெடுத்தது. அதன்படி சிங்கத்தின் முன்னால் போய் நின்றன. சிங்கராஜாவே, உங்கள் பசிக்கு என்னால் உணவு தேட முடியவில்லை, எங்கு தேடியும் கிடைக்கவில்லை, எனவே என்னையே உணவாக தருகிறேன் என்றது காக்கை. வேண்டாம் அரசே, காக்கை மிகவும் சிறிய உருவம், உங்கள் பசிக்கு நானே ஏற்ற உணவு, என்னை கொன்று பசியாருங்கள் என்றது நரி. இல்லை மன்னா, எங்கள் மூவரில் நான் தான் பெரியவன், என் ஒருவனால் உங்கள் அனைவரின் பசியும் அடங்கும், என்னை அடித்து சாப்பிடுங்கள் என்று ஒட்டகம் சொல்லி முடிக்கும் முன் நரியும் சிங்கமும் அதன் மீது பாய்ந்தது. எத்தனை நட்பாக பழகினாலும் வஞ்சக மனம் உடையவர் தங்கள் எண்ணங்களை நிறைவேற்றாமல் விடுவதில்லை. தீயவர்களின் நட்பு தீமையே தரும். இதுபோல் சுவாரஸ்யமான கதைகளுக்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.